அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, ஸ்ரீ ஓப்பந்தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனி என்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே. VEDAVastu tips. நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு பிரதானமான கேள்வி என்ன அப்படின்னா, சார் எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து இந்த தவறு இருக்குது, எங்களுக்கான ஒரு கோயில் ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் சொல்கிறது ஏன்னா ஒவ்வொரு வீடுமே ஒவ்வொரு கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்குது. அது நம்ம கண் கூட பார்க்கக்கூடிய ஒரு உண்மை, அதில் டவுட்டே கிடையாது. அது பெருமாள் கோயிலாக இருக்கலாம், ஈஸ்வரன் கோயிலாக இருக்கலாம், அம்பாள் கோயிலாக இருக்கலாம், தனி முருகர் சன்னதி இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும், அடுத்த இலக்கை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு எல்லாருடைய எண்ணமும் அப்படி தான் இருக்குது. அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் சிலரால் ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது அவங்களால் அந்த இலக்கை நோக்கி தடைகளும் தடங்கல்களும் ஏற்படும் பொழுது அவங்களுக்கே அந்த கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிவர்ஸ் மோடில் வந்துடுவாங்க. நம்ம எவ்வளவோ செஞ்சு எவ்வளவோ போராடி நம்ம பார்க்குறோம், ஆனால் பட் அந்த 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 கோலை நம்ம ரீச் பண்ண முடியல அப்படின்ற ஒரு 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 சின்ன சுணக்கமும் ஒரு சின்ன ஒரு தோய்வும் இருக்கும். அந்த விஷயங்கள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நான் ஒரு சில முக்கியமான ஒரு ஒரு விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான், அதில் எந்த ஒரு சந்தேகமோ டவுட்டோ வேண்டாம். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஜோதிடமாக இருக்கட்டும், வாஸ்து சாஸ்திரமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், சூரியனை மையமாக வச்சு தான் எதுவுமே நடக்கும். சூரியன் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா இந்த உலகமும் இயங்காது, நம்மளுடைய உயிரும் இயங்காது, நம்மளுடைய உடலும் இயங்காது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையும் இயங்காது. இது வந்து ஒரு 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 பேசிக்கான ஒரு விஷயம். நீங்கள் சூரியன் ஒரு ஒரு கடவுளாக நினச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு கடவுள் இல்லை, அது ஒரு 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 இயக்கக்கூடிய, நம்மளை இயக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒரு இயக்கக்கூடிய ஒரு ஒரு எலிமெண்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அந்த சூரியனை வந்து அதிகாலை அப்படின்னு நான் சொல்கிறது வந்து அந்த டைம் பீரியட் வந்து உதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எழுந்துக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரைமரியான ஒரு விஷயம். இன்றைக்கி நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்கல்ல, இந்த ராகு தோஷம், கேது தோஷம், நாகதோஷம், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு அப்படின்னா ராகு கேதுலாம் பவர்ஃபுல்லான விஷயம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் பட் அதையும் மீறி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா சூரிய பகவான் தான். சூரியன் அந்த ஒரு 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 மிகப்பெரிய சக்தியை வாய்ந்த, நீங்கள் உடனே கமெண்டில் போடாதீங்க, அந்த சூரியனே கிரகணம் பண்ணக்கூடியது ராகு கேது, இதெல்லாம் அக்செப்டபிள்.
I take into consideration. ஆனால் பட் சூரியன் அப்படின்றது வந்து சுட்டெரிக்கக்கூடிய வெரி வெரி பவர்ஃபுல்லான ஒரு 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 பிளானட்டுன்னு சொல்லலாம். ஒரு என்னை பொறுத்தவரையிலும் அது நான் சூரிய பகவான் தான் சொல்லுவேன். அதனால் அந்த சூரியனுக்கு அந்த சக்தி உண்டு. நீங்கள் சூரிய பகவானை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எழுந்துடணும். Very first and foremost thing, அந்த ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சப்சிக்வெண்ட்டாக அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உடம்புல கொஞ்சம் குளிச்சிருங்க. நான் இதை வந்து நான் சயின்டிஃபிக்கலாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். நீங்கள் யோசித்து உங்களுடைய நாலேஜுக்கு நான் விட்டுடுறேன். It is your consideration and it is your own decision to continue it or not continue it. நம்ம தூங்கி எழுந்தாலே நம்ம உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தி இருக்கும். இதுதான் உண்மையும் கூட. நம்ம பத்தாததுக்கு இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காட்டு, அது மேலே போடுற நம்மளுடைய பெட்டு, அந்த பஞ்சு மெத்தை, இது எல்லாமே நம்மளுடைய அடிஷ்னலாக நம்மளுடைய உடம்பை வந்து உஷ்ணம் பண்ணும். இன்றைக்கி 99.9% உள்ள எனி டிசீஸ், டிசீஸ் நம்ம எடுத்துட்டோம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது ஈஸ்க்கு ஆப்போசிட் தான் disease. You are not comfortable, you are not easy, அதுதான் disease. You are been having some ailment, சரிங்களா? இது எல்லாமே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தால் வரக்கூடிய ஒரு மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம். இந்த உஷ்ணம் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் சித்தால டாக்டர்ஸ் யாராவது தெரிஞ்சது, இந்த நாட்டு வைத்தியம் தெரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு நண்பர்களாக இருக்காங்க, அவங்க கூட பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பேசி பாருங்கள். இந்த உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உஷ்ண இது வியாதிகளுக்கும் உஷ்ணம் தான் காரணம். இந்த உஷ்ணத்தை காலையில் எழுந்த உடனே நம்ம உடம்புல தண்ணீரை கொட்டிக்கிட்டோம் அப்படின்னா, அதை குளிச்சிடுறோம் அப்படின்னா இந்த உஷ்ணம் வந்து டெம்பரேச்சர் வந்து கம்மி பண்ணும். இதுதான் ப்ராக்டிக்கலாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம். சூரியனை பார்க்குறது எவ்வளோக்கு எவ்வளோ உடலுக்கு ரொம்ப நல்லதோ, அதை விட முக்கியமானது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைச்சிட்டு குளிச்சுட்டு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு உஷ்ணத்தை கம்மி பண்ணிவிட்டு தூங்கி எழுந்ததுக்கப்புறம் உஷ்ணத்தை கம்மி பண்ணிவிட்டு சூரியனை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம உடம்புல விட்டமின் டி அப்படின்ற ஒரு விஷயம் சூரிய பகவான் மேலே எக்ஸ்போஸ் ஆகும்பொழுது, அவரை போய் நம்ம பார்க்கும்பொழுது, நம்ம அவருடைய ரேஸ் வந்து நம்ம உடம்புல படும்பொழுது இந்த விட்டமின் டி அப்படின்றது வந்து ரொம்ப மேக்ஸிமம் லெவல் ப்ரொடியூஸ் பண்ணும், நம்ம உடம்பே ப்ரொடியூஸ் பண்ணும். இதுதான் அதனுடைய தாற்பயம். அதுதான் ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். நீங்கள் ப்ரே பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே உங்களை வந்து ரொம்ப இலகுவாக வந்து சேரும். நான் இதில் உங்களுக்கு ஆடடாக ஒரு விஷயம் சொல்லணும்னு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த LEMON, இந்த எலுமிச்சம்பழம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு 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 ஃப்ரூட்.
இந்த எலுமிச்சம்பழத்தை யாருமே வந்து ரொம்ப லைட்டாக எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட் லைக் எலுமிச்சம்பழம் தானேன்னு நினைக்காதீங்க. அது it is a very very powerful fruit. இருக்கிறதுலையே ரொம்ப சக்தி வாய்ந்தது ஒரு. நீங்கள் எங்களுடைய குரூப், எங்களை ஆண்டாள் வாஸ்து, ஆண்டாள் பக்தர்கள் யாரை கேட்டிங்கனாலும் வீட்டில் எலுமிச்சம்பழம் செடி வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை. அது வாஸ்துக்கு, நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் எனர்ஜி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, சாரி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை அது இழுத்து வச்சுக்கும், அது எமிட் பண்ணாது. அது இல்லாமல் இருக்கிறது நல்லது, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பயுமே எலுமிச்சம்பழத்தை கடையில் போய் வாங்குங்க. பணம் கொடுத்து நீங்கள் வாங்குங்க. நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அந்த பொருளை வந்து நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை கடையில் நீங்களே பிக் பண்ணி எடுத்துக்கங்க, நீங்களே பொறுக்கி எடுத்துக்கங்க. எந்த ஒரு கரும்புள்ளிகளோ இல்லை எந்த ஒரு வடுவோ எந்த ஒரு வெள்ளை கோடோ அந்த மாதிரியான எந்த விஷயங்கள் இல்லாமல் நல்ல பேல் எல்லோ கலரில் இருக்கக்கூடிய நல்ல அழகான ஒரு ஒரு உங்களுக்கு தேவைப்படுற எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. யார் கையாலையும் எலுமிச்சம்பழத்தை வாங்காதீங்க. இது வந்து நான் உங்களை வந்து நான் தீட்டு சடங்கு அதெல்லாம் நான் சொல்லலை. எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு. அவங்க கையில், ஒருத்தர் கையில் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை அதை எடுத்து வச்சுக்கும், அதை திருப்பி மீட் பண்ணுவோம். நீங்கள் அந்த எலுமிச்சம்பழம் வாங்கிட்டீங்க அப்படின்னா தயவுசெய்து நல்லா வீட்டுக்கு வந்து நல்லா கழுவிடுங்க. தண்ணியில், பச்சை தண்ணியில் கழுவிடுங்க. நீங்கள் உங்கள் கையை கழுவிட்டு அப்புறமா மற்ற வேலைகளை செய்யுங்க. இது குறித்து எலுமிச்சம்பழம் குறித்து நிறைய விஷயங்கள் என்னால் சொல்ல முடியும். இப்போதைக்கு நான் இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த சூரியன் பார்த்ததுக்கப்புறம் உங்களால் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி, அதாவது நான் சொன்ன மாதிரி எந்த கரும்புள்ளிகளும் இல்லாமல் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாயில் புழிஞ்சிக்குங்க. இல்லை ஒரு டம்ளரில் புழிஞ்சு விட்டு அப்படியே சாப்பிடுங்க. ஆனால் அதை டைல்யூட் பண்ணாதீங்க. தண்ணியிலையோ சர்க்கரையோ உப்போ இல்லை எந்த ஒரு கான்சன்ட்ரேட்டட் ஃப்ளேவர்டு எசன்ஸோட கலந்து எலுமிச்சம்பழத்தை சாப்பிடாதீங்க, குடிக்காதீங்க. எலுமிச்சம்பழத்தை அப்படியே புழிஞ்சு அப்படியே பருகிடுங்க. இது காலையில் ஏர்லி மார்னிங் வந்து சூரியனை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்றது அப்படின்றது வந்து மிக மிக அற்புதமான விஷயங்களை கொடுக்கும். உள்ளுக்குள்ளே இருக்க ஆர்கன்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். உங்களோட விட்டமின் சி, விட்டமின் டியை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு நிறைய சக்திகள் உண்டு. இது குறித்து நான் என்னுடைய வரக்கூடிய வீடியோக்களில் நிறைய பேசுகிறேன். I will definitely share with you lot of things regarding lemon. நான் எஸ்பெஷலி சொல்லக்கூடிய ஒரு சில மக்களுக்கு இந்த நெகட்டிவ் ஃபீலிங் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எலுமிச்சை சாதம் நிறைய சாப்பிடுங்க. எலுமிச்சை சாதம் சாப்பிடுங்க. எஸ்பெஷலி நான் சொல்லக்கூடிய இந்த ஜோதிடம்லாம் நான் கலந்து சொல்ல, நீங்கள் அந்த ராகுடைய ஆளுமை, கேதுவுடைய ஆளுமை, ராகுடைய நட்சத்திரங்கள், அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம், அப்போ இல்லைன்னா இந்த கேதுவுடைய நட்சத்திரங்களில் பிறந்து அஸ்வினி மகம் மூலம் பிறந்தீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம் ஜென்ரலாகவே உங்களுக்கு பிடிக்கும் அந்த சாதம். அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது, அந்த எலுமிச்சம் பழத்தை கலந்து சாதமாக சாப்பிட்றது ரொம்ப நல்ல விஷயத்தை கொடுக்கும். வெளில மட்டும் எலுமிச்சம் ஜூஸ்லாம் குடிச்சிடாதீங்க, வெளியே வீட்டுக்கு போய் எலுமிச்சம்பழம் வாங்கிடாதீங்க. இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பட் இருந்தாலும் நான் ஜஸ்ட் ரீட்ரேட்டிங் டு you. எலுமிச்சம்பழம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஃப்ரூட், அதை கொஞ்சம் கேஜ் பண்ணி பண்ணுங்கள். நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பிச்சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.